கடைசி பணியை முடித்து இரண்டு மாதங்களுக்குப் பிறகு அதிபரான எரிகாவிடமிருந்து எனக்கு ஒரு இரகசிய செய்தி வந்தது. தி என்டிட்டி என்று அழைக்கப்படும் ஒரு ஆபத்தை பற்றி அவர் எனக்கு எச்சரித்தார். அது ஒரு போர்க்குணமிக்க செயற்கை நுண்ணறிவு. அது சுய விழிப்புணர்வு கொண்டது. மேலும் எந்த இணைய பாதுகாப்பு அமைப்பிலும் ஊடுருவக்கூடியது. தி என்டிட்டி உலகளாவிய தகவல்களை கையாளுகிறது. மனிதகுலம் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொள்ளச் செய்கிறது. அது பேரழிவு குழுவையும் உருவாக்கியுள்ளது. மனிதகுலத்தை அழிக்க அதன் நோக்கம். அதன் தீவிரவாதிகள் மிக முக்கியமான அமைப்புகளில் ஊடுருவி வருகின்றனர். அதை நிறுத்த அதன் மூலக் குறியீட்டை கண்டுபிடிக்க வேண்டும். அதை அறிந்த ஒரே நபர் கேப்ரியல். ஆனால் அவர் எங்கே இருக்கிறார் என்று யாருக்கும் தெரியாது. நான் தி என்டிட்டியை அழிக்கக்கூடிய ஒரு சாவி என்னிடம் உள்ளது. ஆனால் அது இணையத்தை அழித்து உலகை போருக்கு தள்ளும். அரசாங்கத்திடம் தி என்டிட்டி கிடைத்தால் அதை ஒரு ஆயுதமாக மாற்றுவார்கள் என்று நான் பயந்து மறைந்து வாழ வேண்டும். நான் சரணடைய வேண்டும் என்று எரிகா கேட்டுக்கொண்டார். அதற்கு பிறகு எனது பழைய நண்பரான பெஞ்சியுடன் மீண்டும் இணைந்து லூதர் காத்திருக்கும் ஒரு ரகசிய அறைக்குச் சென்றோம். லூதர் ஒரு காப்ஸ்யூல் வடிவ வைரஸை உருவாக்கியுள்ளார். அது அதன் மூல குறியீட்டுடன் இணைந்தால் தி என்டிட்டியையை செயலிழக்கச் செய்யும். ஆனால் முதலில் நாம் கேப்ரியலை கண்டுபிடிக்க வேண்டும். ஆஸ்திரியாவில் உள்ள சிறையில் கேப்ரியலின் முன்னாள் கூட்டாளியான பாரிஸ் இரண்டு சிறப்பு முகவர்கள் ஜாஸ்பர் மற்றும் தியோவால் அழைத்துச் செல்லப்படுகிறார். திடீரென இரண்டு காவலர்கள் அவர்களை தாக்க மின்சார துப்பாக்கிகளை எடுத்தனர். அவர்கள் முகவர்களை கொல்வார்கள். ஒரு சண்டை வெடித்தது. பாரிஸும் சண்டையில் பங்கேற்றார். காவலர்கள் ஒவ்வொருவராக வீழ்த்த உதவினார். சிறிது நேரம் சண்டைக்கு பிறகு ஜாஸ்பர் வீழ்த்தப்பட்டாரானால் தியோ ஒரு துப்பாக்கியை வெளியே எடுத்தார். பாரிஸ் துப்பாக்கியை பறித்துச் சுட முயன்றார். ஆனால் இரண்டு காவலர்கள் முன் குதித்தனர். அவர்கள்தான் நானும் பெஞ்சியும். நான் பாரிஸின் உயிரை காப்பாற்றியதை நினைவு கூர்ந்தாள். இனி எந்த பிரிவினையும் இல்லை என்று தியோவிடம் விளக்கினேன். நாம் ஒரு உலகளாவிய பிரச்சினைக்காக ஒத்துழைக்க வேண்டும். தியோ எங்களை கைது செய்ய வேண்டாம் என்று ஒப்புக்கொண்டார். கேப்ரியலின் இருப்பிடத்தை பற்றி பாரிஸிடம் கேட்டேன். சில இரவுகளுக்கு பிறகு லண்டனில் நடந்த ஒரு முக்கியமான விருந்திற்குள் நான் நுழைந்தேன். இரண்டு சிறப்பு முகவர்கள் என்னை கண்டுபிடித்து கைது செய்ய தயாராக இருந்தனர். ஆனால் கிரேஸ் அவர்கள் மீது மோதி அவர்களின் வாக்கி டாக்கி மற்றும் துப்பாக்கிகளை எடுத்துக்கொண்டார். அவர் எனக்கு ஒரு துப்பாக்கியை கொடுத்து மற்றொன்றை வைத்திருந்தார். இதனால் அந்த இரண்டு சிறப்பு முகவர்களும் எங்களுக்கு கிடைத்த இரையாக மாறினர். என் இயக்குனர் என்னை அனுப்பியதாக கிரேஸ் விளக்கினார். ஆனால் இந்த உலகத்தை உங்களால் மட்டுமே காப்பாற்ற முடியும் என்று நம்புகிறேன். மேலும் உங்களுக்கு உதவ விரும்புகிறேன். நாங்கள் புறப்பட தயாராகும்போது திடீரென இரண்டு ஆண்கள் தோன்றினர். அவர்கள் எங்களை விரைவாக மயக்கினர். நானும் அவளும் ஒரு அறையில் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கிடந்தோம். அங்கே சித்திரவதை கருவிகள் நிறைந்த ஒரு மேஜை இருந்தது. ஒரு காவலர் உள்ளே வந்து என்னை அடித்தார். ஆனால் கேப்ரியல் அவரை நிறுத்தச் சொன்னார். நான் அவன் சொல்பேச்சை கேட்காவிட்டால் லூதரை கொன்றுவிடுவேன் என்று பயமுறுத்தியுள்ளார். கேப்ரியல் செவஸ்டோபோல் என்ற நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கச் சொன்னார். அதை சோனாரால் கண்டுபிடிக்க முடியாது. பல ஆண்டுகளுக்கு முன்பு அதன் அமைப்பு ஒரு வைரஸால் சேதமடைந்து அது மூழ்கியது. அந்த வைரஸ் பின்னர் தி என்டிட்டியாக மாறியது. நீர்மூழ்கி கப்பல் பல ஆண்டுகளாக கடலடியில் உறைந்திருந்ததால் தி என்டிட்டியால் அதில் நுழைய முடியாது. எனவே வைரஸின் நகலை எடுத்து மூலக்குறியீடாக பயன்படுத்தலாம். இருப்பினும் கேப்ரியல் தி என்டிட்டியை நிறுத்த விரும்பவில்லை. அவர் அதை கட்டுப்படுத்த விரும்பினார். ஆனால் அதிர்ச்சியளிக்கும் உண்மை என்னவென்றால், எல்லாவற்றிற்கும் காரணமான வைரஸ் பல ஆண்டுகளுக்கு முன்பு எனது மனைவியை காப்பாற்ற அரசாங்கத்திடமிருந்து நான் திருடிய குறியீடு டாட் தி என்டிட்டியின் இருப்பு என் கையால் தான் உருவானது. கேப்ரியல் உன்னிப்பாக பார்த்தபோது என் வாயில் ஏதோ விசித்திரமாக இருப்பதை கவனித்தார். நான் ஒரு போலிப்பல்லில் விஷத்தை மறைத்தேன். நான் அதை கடித்தேன். நான் நுரைக்க ஆரம்பித்தேன். திட்டமிட்டபடி கேப்ரியல் என் ஆட்களை என்னை உயிர்ப்பிக்க சொன்னார். அந்த விஷம் போலியானது என்று நான் வெளிப்படுத்தினேன். விரைவாக இரண்டு காவலர்களையும் வீழ்த்தினேன். அதே நேரத்தில் கிரேஸ் தன்னை விடுவித்துக் கொள்ள ஒரு சாவியை கைப்பற்றினாள். அப்போது மற்றொரு காவலர் தோன்றினார். ஆனால் கேப்ரியல் அவரை சுடவிடாமல் தடுத்தார். அவருக்கு நான் உயிருடன் வேண்டும் என்று நினைவுபடுத்தினார். அதற்கு பதிலாக கிரேஸை சுடச் சொல்லிவிட்டு சென்றார். முதலில் எழுந்தவர்களில் ஒருவர் சண்டையில் ஈடுபட்டார். எனவே நானும் கிரேஸும் எதிரிகளை எதிர்கொள்ள ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியிருந்தது. கிரேஸ் கொல்லப்பட்டார். ஆனால் நான் மேஜையிலிருந்த சில கருவிகளை பிடித்திரண்டு பேரையும் கொடூரமாக வீழ்த்தினேன். கேப்ரியல் தப்பி ஓடினார். ஆனால் பாரிஸ்தியோ மற்றும் பெஞ்சியால் ஒரு மூலையில் தள்ளப்பட்டார். பாரிஸ் அவரை சுட விரும்பினார். ஆனால் அவர்கள் அவரை உயிருடன் வைத்திருக்க வேண்டும் என்று தியோ நினைவுபடுத்தினார். அதன் பிறகு கேப்ரியல் எதிர் திசையில் ஓடினார். நானும் கிரேஸும் துரத்தலில் இணைந்தோம். துரதிருஷ்டவசமாக கேப்ரியல் கதவை மூடி தப்பித்துவிட்டார். மற்றொரு அறையில் ஒரு விசித்திரமான பெட்டியை நான் கண்டுபிடித்தேன். கேப்ரியல் தி என்டிட்டியுடன் தொடர்பு கொள்ளும் முறை அதுதான் என்று பாரிஸ் விளக்கினார். பாரிஸின் எச்சரிக்கையை மீறி நான் பெட்டிக்குள் நுழைந்து சாதனத்துடன் என் மனதை இணைத்தேன். தி என்டிட்டி பேசத் தொடங்குவதற்கு முன்பு பூட்டுகள் என் கைகளையும் கால்களையும் இறுக்கின. அது எனக்கு பல வலியை தரும் மாயைகளை காட்டியது. இதில் ஒரு ரகசிய பாதாள அறையும் அடங்கும். தி என்டிட்டி அந்த பாதாள அறையை திறந்து உள்ளே செல்ல என்னை கேட்டது. நான் ஒத்துழைக்கவில்லை என்றால் நான்கு நாட்களில் உலகின் அணு ஆயுத களஞ்சியங்களை கட்டுப்படுத்தி மனிதகுலத்தை அழித்துவிடும். கேப்ரியல் லூதரை கொல்லப் போகிறார் என்பதையும் அது காட்டியது. பிறகு தி என்டிட்டி என்னை பெட்டியிலிருந்து வெளியே தள்ளியது. நான் விரக்தியடைந்தேன். மாயைகளிலிருந்து கிடைத்த அனைத்து தகவல்களையும் மீண்டும் எழுதினேன். என் நண்பனை காப்பாற்றுவதற்காக நான் புறப்படுவதற்கு முன்னீர்மூழ்கி கப்பலுக்கான ஆயங்களை கண்டுபிடிக்க குழுவிடம் சொன்னேன். இதற்கிடையில் லூதர் விழித்தெழுந்தார். அவர் அருகில் ஒரு செவிலியர் இறந்திருப்பதைக் கண்டார். கேப்ரியல் அவரது விஷக்காப்சியூலை எடுத்து செவிலியரை கொன்ற பிறகு அவரை ஒரு விசித்திரமான அறையில் ஒரு குண்டுடன் அடைத்திருந்தார். நான் அங்கு வந்தபோது மூன்று நிமிடங்கள் மட்டுமே இருந்தன. அந்த குண்டு நகரத்தையே அழிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. எனவே லூதர் அதன் வீச்சை குறைக்க அதை செயலிழக்கச் செய்ய வேண்டும். இது நகரத்தை காப்பாற்றும். ஆனால் அது அவரை கொன்று சுரங்கங்களை இடிக்கும. கதவை திறக்க முடியாமல் லூதர் இறக்க வேண்டும் என்று கேப்ரியல் விரும்பியதை நான் உணர்ந்தேன். இதனால் அவர் மேலும் விஷக் காப்சியூல்களை தயாரிக்க முடியாது. நான் அவரை விட்டுச் செல்ல முடியாது. ஆனால் லூதர் என்னை செல்லுமாறு கட்டாயப்படுத்தினார். எனக்கு வேறு வழியில்லை என்று கூறினார். நான் சுரங்கங்கள் வழியாக ஓடும்போது குண்டு வெடித்து லூதர் இறந்தார். நான் தெருவுக்கு வந்தபோது ஜாஸ்பர் மற்றும் அவரது ஆட்கள் என்னை சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் எனது சாவியை எடுத்துக்கொண்டனர். தலைமையகத்தில் இயக்குநர் கிட்ரிஜை சந்தித்தேன். டாட் தி என்டிட்டி உலகெங்கிலும் உள்ள பல அணு ஆயுத களஞ்சியங்களில் ஊடுருவியுள்ளது என்று அவர் தெரிவித்தார். அதிபர் எரிகா உட்பட அனைத்து தலைவர்களுடனும் அவர்களுக்கு ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் என் பணி வரலாற்றை மறுபரிசீலனை செய்த பிறகு எனக்கு சாவி மற்றும் நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்க ஒரு கப்பல் தேவை என்று விளக்கினேன். ஏஜென்சி தி என்டிட்டியை அழிக்க விரும்பாததால் ஒரு சர்ச்சை எழுந்தது. எனவே அணு ஆயுதங்கள் அதன் கைகளில் இருக்கும்போது அவர்களுக்கு வேறு வழியில்லை என்று சுட்டிக்காட்டினேன். அப்போது எச்சரிக்கை ஒலித்தது.
வேறொரு நாடு அதன் அணு ஆயுத கட்டுப்பாட்டை இழந்தது. எரிகா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்க்க எழுபத்தி ரெண்டு மணி நேரம் அவகாசம் கொடுத்தார். இல்லையெனில் நடக்கும் எல்லாவற்றிற்கும் நான் பொறுப்பேற்க வேண்டும். ஹெலிகாப்டரில் ஏறுவதற்கு முன்பு எனக்கு சாவி மற்றும் ஒரு ரகசிய உரை கொடுக்கப்பட்டது. சிறிது நேரம் கழித்து வட பசிபிக் பெருங்கடலில் ஒரு விமானம் என்னை ஒரு விமானம் தாங்கி கப்பலில் இறக்கியது. அந்த உரையை கமாண்டரிடம் கொடுத்தேன். அவர் அதை திறந்து பார்த்தபோது ஒரு தேதியை மட்டுமே கண்டார். கமாண்டர் எரிகாவுடன் சேவை செய்தார். இருவரும் ஆபத்தை எதிர்கொள்ள விரும்பாததால் இருவரும் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த தேதியை அவர் கண்டறிந்தார். கப்பல் கடினமான பகுதியின் வழியாகச் சென்றது. அது போரை தூண்டும். ஆனால் கமாண்டர் அதன் ஆபத்தை ஏற்க ஒப்புக்கொண்டார். எஸ்ஓஎஸ் யுஎஸ் பற்றி அவரிடம் சொன்னேன். கடலுக்கு அடியில் உள்ள நிலத்தடி ஒலி கேபிள் வலையமைப்பு. கடலுக்கு அடியில் ஏதாவது முக்கியமாக நடந்தால் எஸ்ஓஎஸ் யுஎஸ் அதன் சரியான இருப்பிடத்தை கண்டறிய முடியும். நீர்மூழ்கி கப்பல் மாலுமிகளின் உடல்களை இனிட் மீனவர்கள் கண்டுபிடித்ததால் அவர்கள் எஸ்ஓஎஸ் யுஎஸ் நிலையமான பெர்ரிங் கடலில் உள்ள செயின்ட் மேத்யூ தீவில் உள்ள நிலையம்தான் விபத்தை பதிவு செய்தது என்று யூகித்தனர். அங்கே செல்வது ரஷ்யாவுடன் போரை ஏற்படுத்தும். மேலும் என்னை பணியிலிருந்து இழுப்பதற்காக எனது குழுவை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சந்திக்க வேண்டும். தீவில் பெஞ்சியும் குழுவினரும் வில்லியமை சந்தித்தனர். அவர் முப்பது ஆண்டுகளாக இந்த எஸ்ஓஎஸ் யுஎஸ் நிலையத்தை நிர்வகித்து வந்தார். அவர் பல தசாப்தங்களாக தி என்டிட்டி பற்றி எச்சரிக்க முயன்ற ஒரு புராணக்கதை நிரலாளராக இருந்தார். ஆனால் யாரும் கேட்கவில்லை. வில்லியம் எங்களுக்கு உதவ விரும்பினார். ஆனால் அவரது வீடு ரஷ்ய கூலிப்படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டது. அவர்களும் தொலைந்து போன நீர்மூழ்கி கப்பலை தேடுகிறார்கள். அவர்கள் என்னிடம் தேவையான ஆயங்களை வைத்திருக்கவில்லை என்று வில்லியம் எல்லோரையும் நம்ப வைத்தார். அவரிடம் ஒரு வட்டு இருந்தது. ஆனால் வாசிப்பான் இல்லை. ஏனெனில் அதிகாரிகள் கப்பல் விபத்தை மறைக்க அனைத்தையும் எடுத்துச் சென்றனர். ரஷ்யர்கள் வில்லியமை ஒரு வாசிப்பானை செய்யச் சொன்னார்கள். அவருக்கு ஒரு மணி நேரம் கொடுத்தனர். ஹெலிகாப்டரில் ரஷ்ய கப்பல்கள் இப்பகுதியில் வருவதாக எனக்கு தெரிவிக்கப்பட்டது. குழுவினரிடமிருந்து இன்னும் ஆயங்கள் வரவில்லை. அதிக நேரம் சுற்றி வந்தால் திரும்ப எரிபொருள் இருக்காது. ஆனால் நான் அவர்களுக்கு மேலும் ஐந்து நிமிடங்கள் கேட்டேன். அப்போது இரண்டு ரஷ்ய ஜெட் விமானங்கள் எங்களுக்கு எச்சரிக்கையாக எங்கள் முன் பறந்தன. எனவே நான் உறைந்த தண்ணீரில் குதிக்க முடிவு செய்தேன். ஹெலிகாப்டர்கள் புறப்படும் போது நான் திடீரென டைவர்ஸ்களால் சூழப்பட்டேன். அவர்கள் என்னை யுஎஸ்எஸ் ஓஹியோ நீர்மூழ்கி கப்பலுக்கு அழைத்து சென்றனர். கேப்டனை சந்தித்தேன். அவர் எனக்கு உதவ ஒப்புக்கொள்ள வைப்பதற்காக கமாண்டர் அனுப்பிய நெக்லஸை கொடுத்தேன். என் குழுவிடமிருந்து ஆயங்களுக்காக நான் காத்திருப்பதாக விளக்கினேன். மேலும் கேப்டனிடம் ஆண்டனாவை உயர்த்தும்படி கேட்டேன். இது ரஷ்யர்களுக்கு எங்கள் இருப்பிடத்தை வெளிப்படுத்தலாம். காத்திருக்கும்போது நாங்கள் ரேடாரை கண்காணித்தோம். ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ஒரு ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் தீவுக்கு வந்ததை நான் கவனித்தேன். குழுவினர் என்னை ஒரு சிறப்பு அழுத்தம் உடையுடன் காண்பித்தனர். அது என்னை அதிக ஆழத்திற்கு கொண்டு செல்ல முடியும். இருப்பினும் முன்னூறு அடிக்கு மேல் ஒருபோதும் சோதிக்கவில்லை என்று ஒப்புக்கொண்டனர். காற்றை சேமிக்க நான் மிக வேகமாக கீழே செல்ல வேண்டும். இது குழப்பம், நடுக்கம் மற்றும் வலிப்பு போன்ற பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். நான் அழுத்த அறைக்கு செல்ல சுமார் இருபது நிமிடங்கள் இருக்கும். இல்லையெனில் நான் இறந்து விடுவேன். நான் சுவாசிக்கும் பயிற்சிகளை செய்யத் தொடங்கினேன். கேப்டன் ஆண்டெனாவை ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தி அணைப்பதாக எச்சரித்தார். வீட்டிற்கு திரும்பி பெஞ்சி வில்லியமுக்கு ஒரு வாசிப்பானை செய்ய உதவினார். அனைவரும் திசை திருப்பப்பட்ட போது வில்லியம் ஆயங்கள் உள்ள வட்டை அழித்ததாக ஒப்புக்கொண்டார். ஆனால் அவற்றை நினைவில் வைத்திருந்தார். ஒரு காகிதத் துண்டில் எழுதி கடிகாரத்தின் கீழ் மறைத்து அதை அவரது மனைவிக்கு ரகசியமாக கொடுத்தார். கிரேஸ் இதை கேட்டுக்கொண்டு உதவ முன்வந்தார்.
ஒரு கூலிப்படை அந்த இரண்டு பெண்களை நாய்க்கூண்டுக்கு பின் தொடர்ந்தது. வில்லியமின் மனைவி அவரை ஒரு மண்வெட்டியால் தாக்கினார். கிரேஸ் சண்டையில் ஈடுபட்டார். அதனால் அவர் துப்பாக்கியால் சுட்டார். குண்டின் சத்தத்தை கேட்டு அனைவரும் குழுவாக தங்களை சுற்றியுள்ள கூலிப்படையினருடன் சண்டையிடத் தொடங்கினர். பல குத்துக்கள் வீசப்பட்டன, பல ஆயுதங்கள் சுடப்பட்டன. சண்டையின் போது அவர்கள் தற்செயலாக அடுப்பிலிருந்து நிலக்கரியை கொட்டினார்கள். அதனால் வீடு தீப்பிடித்து எரிந்தது. எல்லோரும் தொடர்ந்து சண்டையிட்டதால் வில்லியம் விரைவாக வானொலிக்கு சென்று ஆயங்களை அனுப்பினார். அதே நேரத்தில் நீர்மூழ்கி கப்பலில் ஒரு குழு உறுப்பினர் என்னை தாக்கி கத்தியால் குத்தினார். அவர் தி என்டிட்டி குழுவின் உறுப்பினர். நாங்கள் இருவரும் அறைகள் முழுவதும் சண்டையிட்டோம். சில கருவிகளை உடைத்தோம். கேப்டன் இறுதியாக ஆயங்களை பெற்றார். நான் அந்த கொடியவனை ஒரு சுழலும் இயந்திரத்தில் தள்ளினேன். ஆனால் அவன் கத்தியை திரும்ப எடுக்க முயன்றான். அவன் என்னை குத்த முயன்றபோது மற்றொரு குழு உறுப்பினர் அவனை தாக்கினார். வீட்டில் தியோ மற்றும் பாரிஸ் சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். பெஞ்சி உதவ முயன்றார். ஆனால் ஒரு புத்தக அலமாரி அவன் மீது விழுந்தது. பாரிஸ் கைது செய்யப்பட்டார். எனவே அவர் காவலரை சுட கட்டாயப்படுத்தினார். தோட்டா அவன் சக ஊழியனை தாக்கியது. தியோவை விடுவித்தது. வில்லியம் ஆயங்களை அனுப்புகிறார் என்பதை கூலிப்படையினர் உணர்ந்தபோது அவர்கள் ஓடிச் சென்று தங்கள் நீர்மூழ்கி கப்பலில் சமிக்ஞையை பெற முடிவு செய்தனர். கட்டிடம் இடிந்து விழுவதற்கு முன்பு வில்லியமும் குழுவினரும் தப்பித்தனர். கிரேஸ் வில்லியமின் மனைவியுடன் சென்றார். அவர் கிரேஸுக்கு பனிச்சறுக்கு வண்டியை பயன்படுத்த கற்றுக் கொடுத்தார். அதனால் அவள் அழுத்த அறையின் உபகரணங்களை என்னிடம் கொண்டு செல்ல முடியும். நீர்மூழ்கி கப்பலில் கேப்டன் என்னிடம் ஆயங்கள் ஆப்பிரிக்காவுக்கு அருகில் இருப்பதாக கூறினார். அது அபத்தமாக தோன்றியது. நான் எதிர் திசையை தேடினேன். அது என் தற்போதைய நிலைக்கு அருகில் ஒரு இடத்தை குறித்தது. ரஷ்யர்களை ஏமாற்ற வில்லியம் ஆயங்களை மாற்றி அனுப்பினார். நீர்மூழ்கி கப்பல் புறப்படும்போது ரஷ்யர்கள் எங்களை துரத்துவதை கவனித்தோம். நீர்மூழ்கி கப்பல் ஆயங்களுக்கு வந்தபோது நான் உடையை அணிந்தேன். குழுவினர் என்னை ஒருமுறை மட்டுமே ஆண்டனாவை பயன்படுத்துவதாக நினைவூட்டினர். அழுத்தத்தை குறைக்க அறை தண்ணீரில் நிரப்பப்பட்டது. நான் கதவை திறப்பதற்கு முன்பு நான் வெளியேறுவதற்கு முன் ஒரு வினாடி தலைச்சுற்றல் ஏற்பட்டது. அப்போது ரஷ்ய நீர்மூழ்கி கப்பல் தோன்றியது. என் மீது மோதிவிட மயிரிழையில் தப்பியது. ஆனால் நான் அதன் உடலை பிடித்து கண்டறியப்படாமல் நகரத் தொடங்கினேன். சில சமிஞை ராக்கெட்டுகளை பயன்படுத்தி நான் பகுதியை தேடினேன். செவஸ்டோபோல் நீர்மூழ்கி கப்பலை கண்டுபிடிக்கும் வரை. நான் உள்ளே நுழைந்தபோது தண்ணீர் உடனடியாக உள்ளே நிறைந்தது. அதன் எடை நீர்மூழ்கி கப்பலை நகரச் செய்தது. ஆற்றலை மீட்டெடுக்க ஒரு சாதனத்தை ஜெனரேட்டருடன் இணைத்தேன். நீர்மூழ்கி கப்பல் மூழ்கிய போது வெளியே இழுக்கப்படாத பல உடல்களை கண்டறிந்தேன். அடுத்த அறையில் நான் பல டார்பிடோக்களை கண்டேன். எனவே நான் அவற்றை செயல்படுத்துவதை தவிர்க்க கவனமாக செல்ல வேண்டும். இது நான் நினைத்ததை விட கடினமாக இருந்தது. ஏனெனில் நீர் உள்ளே வருவதால் நீர்மூழ்கி கப்பல் முன்னும் பின்னும் புரண்டது. இறுதியாக நான் அமைப்பு அறையை கண்டுபிடித்தேன். சிறப்புச் சாவியால் கணினியின் மூடியை திறந்தேன். இது நான் ஹார்ட் டிரைவை எடுக்க அனுமதித்தது. நான் திரும்பியபோது நீர்மூழ்கி கப்பல் முழுமையாக சாய்ந்துவிட்டதையும் எப்போது வேண்டுமானாலும் ஆழமாக மூழ்கும் என்பதையும் உணர்ந்தேன். நான் டார்பிடோக்களை தவிர்த்து கவனமாக நீந்த வேண்டும். அவை எல்லா இடங்களிலும் புரண்டன. அவற்றில் ஒன்று கதவை அடைத்தது. எனவே நான் டார்பிடோ லாஞ்சர் வழியாக வெளியேற வேண்டும். நான் லாஞ்சரை நோக்கி நீந்தும்போது டார்பிடோக்கள் என்னை கிட்டத்தட்ட நசுக்கிவிட்டன. ஆனால் நான் அதிர்ஷ்டவசமாக தப்பித்தேன். எனக்கு சிறிது சக்தி தேவைப்பட்டது. ஆனால் நான் லாஞ்சரின் மூடியையும் திறந்தேன். இருப்பினும் உள்ளே ஒரு டார்பிடோ இருந்தது. நான் அடுத்த மூடியை திறந்து பார்த்தேன். அது காலியாக இருந்தது.
ஆனால் நான் உள்ளே செல்ல முயன்றபோது என் உடை பொருந்தவில்லை என்பதை உணர்ந்தேன். உறைந்த தண்ணீருக்கு என் நிர்வாண தோலை வெளிப்படுத்தி அதை கழற்றுவதைத் தவிர எனக்கு வேறு வழியில்லை. விரைவில் குழாய் நீராலும் நிரம்பத் தொடங்கியது. ஆனால் நான் அதை கடந்து நீர் மூழ்கி கப்பல் முழுமையாக மூழ்குவதற்கு சற்று முன்பு வெளியேறினேன். என் ஹெல்மெட் கப்பலின் உடலுடன் சிக்கியது. அதனால் அதை விட்டு செல்வதைத் தவிர எனக்கு வேறு வழியில்லை. நீர்மூழ்கி கப்பல் ஆழமாக மூழ்கியது. நான் வெறும் ஷார்ட்ஸுடனும் கழுத்தில் தொங்கிய ஹார்ட் டிரைவ் உடனும் நீந்த வேண்டியிருந்தது. நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னால் மேற்பரப்பிற்கு வர முடியவில்லை. அப்போது கிரேஸ் என்னை கண்டுபிடித்து தண்ணீரிலிருந்து இழுத்தாள். அவள் செயற்கை சுவாசம் கொடுத்து என்னை அழுத்தம் அறைக்குள் கொண்டு வந்து குணப்படுத்தினாள். சிறிது நேரம் கழித்து விமானத்தில் நான் வில்லியமிடம் நான் ஒரு பழைய பணியிலிருந்து அவரை நினைவு கூர்ந்ததாக சொன்னேன். வில்லியமை வட துருவத்திற்கு அனுப்பியதற்காக நான் வருத்தப்பட்டேன். ஆனால் இந்த புதிய வேலை அவரை தனது மனைவியை சந்திக்க உதவியதால் அவர் நன்றியுள்ளவராக இருந்தார். தி என்டிட்டியின் திட்டத்தை பற்றி குழு விவாதித்தது. அணு ஆயுதங்களை ஏவுவதற்கு முன்பு அதற்கு ஒரு மறைவிடம் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. பாதுகாப்பான இடம் டூம்ஸ்டே வால்ட் என்று வில்லியம் கூறினார். இது முற்றிலும் மறைக்கப்பட்ட ஒரு ரகசிய தரவு சேவையகம். டாட் தி என்டிட்டி எனக்கு மாயையில் காட்டிய இடம் என்று நான் உணர்ந்தேன். கேப்ரியல் நிச்சயமாக அங்கே இருந்திருப்பார் என்று யூகிக்கிறேன். லூதரின் விஷ காப்சியூலை அவரிடமிருந்து பெற வேண்டும். அதை மூலக்குறியீட்டுடன் இணைக்க வேண்டும். பின்னர் தி என்டிட்டியை ஒரு ஐந்து டி ஆப்டிகல் டேட்டா டிரைவில் பிடிக்க வேண்டும். இருப்பினும் தி என்டிட்டி தப்பி ஓடுவதை தடுக்க சரியான நேரத்தில் தரவு டிரைவை வெளியே எடுக்க வேண்டும். ஆனால் அது ஏவுகணைகளை ஏவுவதற்கு முன்பே முதலில் தி என்டிட்டியை பாதாள அறைக்குள் அனுமதிக்க வேண்டும். எனவே இணைப்பை செய்ய கேப்ரியலுக்கு ஹார்ட் டிரைவை கொடுக்க வேண்டும். ஆப்பிரிக்காவில் குழு சுரங்கங்கள் வழியாக சென்று பாதாள அறையை கண்டுபிடித்தது. நான் மற்றவர்களை மறைத்துவிட்டு தனியாக சென்றேன். ஒரு அணுகுண்டு கண்டுபிடிக்கும் வரை. கேப்ரியல் வெளியே வந்து வெற்றி பெற்றதாக அறிவித்தார். எனவே நான் சோகமாக நடிப்பது போல் நடித்து அவருக்கு ஹார்ட் டிரைவை கொடுத்தேன். அந்த தருணம் ஜாஸ்பரால் குறுக்கிடப்பட்டது. அவர் திடீரென கேப்ரியலின் பின்னால் துப்பாக்கியை காட்டினார். பல சிறப்பு முகவர்கள் தோன்றினர். அவர்களும் என் குழுவினரை பிடித்ததாக வெளிப்படுத்தினர். கேப்ரியலின் உதவியாளரும் சூழப்பட்டார். எனவே அவர் இருபது நிமிடங்களில் வெடிக்கும் குண்டை இயக்கினார். கிட்ரிட்ஜும் வந்து தி என்டிட்டியை கட்டுப்படுத்த ஹார்ட் டிரைவை எப்படி பயன்படுத்துவது என்று கேட்கும்படி என்னை கேட்டார். நான் இருட்டில் ஏதாவது நகர்வதைக் கண்டேன். கேப்ரியல் திடீரென ஒரு கட்டளையை சொன்னார். அவரது ஆட்கள் சுட்டனர். எல்லா பக்கங்களிலிருந்தும் மறைந்து கொள்ள ஓடினர். கேப்ரியல் தனது ஜீப்பிற்கு ஓடிவிஷ காப்சியூலுடன் பறந்து சென்றார், பறக்கும் தோட்டங்களை தவிர்த்து. நான் மற்றொரு ஜீப்பில் ஏறி அவரை பின்தொடர்ந்தேன். கிட்ரிஜ் மற்றும் ஜாஸ்பரும் அப்படியே செய்தனர். வாகனங்கள் சுரங்கங்கள் வழியாக துரத்திக் கொண்டிருந்த போது என் ஜீப் தள்ளப்பட்டது. அது கவிழ்ந்தது. அதிர்ஷ்டவசமாக நான் காயமடையவில்லை. தொடர்ந்து ஓடினேன். கேப்ரியல் இரண்டு அடுக்கு இறக்கை விமானத்தில் தப்பி ஓடுவதைக் கண்டேன். நான் கிட்டத்தட்ட கைவிட்டு விட்டேன். அவரது உதவியாளர் மற்றொரு விமானத்தில் தப்பி ஓடுவதைக் கண்டேன். எனவே நான் அதை பின்தொடர ஒரு உலோகப்பட்டியில் தொங்கினேன். பிறகு நான் ஏறி விமானத்தின் ஓட்டுநர் இருக்கைக்குச் சென்றேன். உதவியாளரை அடித்து மயக்கினேன். விமானம் விழத் தொடங்கியது, புரண்டு கொண்டிருந்தது.
அவரது பாதுகாப்பு பெல்ட்டை நான் கழற்றிய போது உதவியாளரின் உடல் வெளியே விழுந்தது. பிறகு நான் விமானத்தின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற்று கேப்ரியலை துரத்தினேன். எங்கள் விமானங்கள் பலமுறை மோதின. குகையில் பெஞ்சிக்கு சுடப்பட்டதாக வெளிப்படுத்தினார். வில்லியம் குண்டை அகற்ற முன்வந்தார். அதனால் அவரது மனைவியும் தியோவும் அவருடன் இருந்தனர். பாரிஸும் கிரேஸும் பெஞ்சியை சர்வர் அறைக்கு அழைத்து சென்றனர். வில்லியம் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று நினைத்தார். ஆனால் வெடிப்பை சிறியதாக்கும் சில கேபிள்களை அவர் வெட்ட முடியும் என்பதை கண்டறிந்தார். உள்ளே பெஞ்சியின் நுரையீரல் செயலிழந்ததை உணர்ந்தார். எனவே அவர் பாரிசுக்கு ஒரு தற்காலிக அறுவை சிகிச்சை செய்ய வழிகாட்டினார். செயல்முறை மிகவும் வலிமிகுந்ததாக இருந்தது. ஆனால் பெஞ்சி பாரிஸை வழிநடத்துவதை தடுக்கவில்லை. மேலும் கிரேஸுக்கு சர்வரை எப்படி செயல்படுத்துவது என்று காட்டினார். அதிர்ஷ்டவசமாக இரண்டு பெண்களும் அவரது வழிகாட்டுதல்களை கச்சிதமாக பின்பற்றினார்கள். எனவே பெஞ்சியின் நுரையீரல் குணமடைந்தது. கிரேஸ் சர்வர் பாதையை திறந்து தி என்டிட்டியை உள்ளே அனுமதித்தார். தரவு டிரைவையும் இணைத்தார். வானிலன் விமானம் சிதறிக் கொண்டிருந்தது. எனவே நான் குதித்து மற்றொன்று விழுவதற்கு சற்று முன்பு கேப்ரியலின் விமானத்தில் இறங்கினேன். கேப்ரியல் என்னை வெளியே தள்ளும் நம்பிக்கையில் பைத்தியக்காரத்தனமான சூழ்ச்சிகளை செய்யத் தொடங்கினார். இருப்பினும் நான் எப்போதும் பற்றிக்கொள்ள ஒரு புதிய இடத்தை கண்டேன். விங்கின் கீழே மறைந்து கொண்டேன். அதனால் நான் விழுந்துவிட்டதாக கேப்ரியல் நினைத்தார். கேப்ரியல் இயல்பாக பறக்கத் தொடங்கிய போது நான் நெருங்கி அவரை அடித்தேன். துரதிர்ஷ்டவசமாக அந்த அடி அவரை வீழ்த்தவில்லை. கேப்ரியல் மீண்டும் பைத்தியக்காரத்தனமான சூழ்ச்சிகளை செய்யத் தொடங்கினார். நான் பாதுகாப்பு பெல்ட்டில் தொங்கிய போது புரோப்பல்லர் பழுதடைந்தது. கேப்ரியல் இயல்பாக பறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பிறகு அவர் என்னை கொல்ல முயன்றார். நான் அவரது கையை உடைத்து விஷ காப்சியூலை பிடுங்கி கேப்ரியலை மீண்டும் அடிக்கும் வாய்ப்பை பயன்படுத்தினேன். நான் பாதுகாப்பு பெல்ட்டையும் கழற்றினேன். அதனால் விமானம் கவிழ்ந்தபோது கேப்ரியல் வெளியே விழுந்தார். காற்று அவரது பிறப்புறுப்பை விமானத்தின் பக்கவாட்டில் தள்ளியது. அவரது தலையை உலோகத்தில் மோதி உடனடியாக கொன்றது. பிறகு நான் விமானத்தின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற முயன்றேன். ஆனால் புரோப்பல்லர் தீப்பிடித்து எரிந்தது. நான் ஒரு பாராசூட் மூலம் குதித்தேன். ஆனால் அதுவும் எரிந்தது. நான் வேகமாக கீழே விழும்போது கிரேஸ் ஐந்து டி தரவு டிரைவை இழுத்தபோது நான் விஷ காப்சியூலை ஹார்ட் டிரைவில் பொருத்தியிருந்தேன். உலகளவில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அணு ஆயுதங்கள் தடுக்கப்பட்டன. கிரேஸ் ஒளிரும் தரவு டிரைவை உற்று பார்த்தாள். திட்டம் வெற்றி பெற்றது என்பதை உணர்ந்தாள். மற்றவர்களும் குண்டிலிருந்து தப்பித்ததை உறுதிப்படுத்தினர். விரைவில் மின்சாரம் திரும்பியது. டாட் தி என்டிட்டி மறைந்துவிட்டதாக உறுதிப்படுத்தும் அழைப்பை எரிகா பெற்றார். மலைகளில் நான் ஒரு மாற்று பாராசூட் மூலம் பாதுகாப்பாக தரையிறங்கினேன். ஹார்ட் டிரைவிலிருந்து ஒரு குரலை கேட்டேன். அது லூதர் எனக்கு கடைசி பிரியாவிடை அனுப்புவதை உணர்ந்தேன். இந்த செய்தி சுய அழிவுக்கு வடிவமைக்கப்பட்டது. எனவே கிட்ரிட்ஜ் மற்றும் ஜாஸ்பர் என்னை கண்டுபிடித்தபோது ஹார்ட் டிரைவ் மற்றும் விஷ காப்சியூல் முற்றிலும் பயனற்றவையாகிவிட்டன. கிட்ரிட்ஜ் கோபமாக இருந்தார். ஆனால் ஜாஸ்பர் எனது வெற்றிக்கு உண்மையில் என்னை பாராட்டினார். சிறிது நேரம் கழித்து குழு என்னுடன் மீண்டும் இணைந்தது. கிரேஸ் எனக்கு தி என்டிட்டியை கொண்ட தரவு டிரைவை கொடுத்தார். பிறகு குழு மேலும் இருளில் வாழப் பிரிந்தது. எனது கதை இங்கே முடிவடைகிறது. சேனலுக்கு குழு சேர்ந்த அறிவிப்புகளை இயக்க மறக்காதீர்கள். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.